வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள்ங்க. ஐயா, தொடர்ந்து நல்லது தேடக்கூடிய நபராக இருக்கிறனால தான் தொடர்ந்து நம்ம பதிவுகள் உங்கள் கண்ணில் பட்டுட்டே இருக்குது. நிச்சயமாக எதிர்காலம் உங்களுக்கு நல்லபடியாக அமையப்போது. நீங்கள் வேணால் பார்த்துட்டே இருங்க. உங்களுடைய முயற்சிகளும் உங்களுடைய சிந்தனைகளும் இறைவனுடைய அருளும் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்லதை கண்டிப்பாக கொண்டு வந்து கையில் கொடுத்துரும். அந்த நம்பிக்கையோடு வாழுங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு தான் இந்த பதிவு. ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பொறுத்தார் பூமி ஆழ்வார். அதுதான் நான் பதிவு ஒவ்வொரு பதிவை நான் ஆரம்பிக்கிறப்பையும் நான் சொல்கிறேன். பொறுமையோட முழுமையாக நிதானமாக இந்த பதிவை கேளுங்க. ஹெட்செட் போட்டுட்டு தனியாக கொஞ்சம் வந்து உட்காந்து நிதானமாக பொறுமையாக ஆழ் மனதில் பதிய வைங்க. நான் சொல்கிறது எல்லாமே அது நல்ல அதிர்வலைகளை உருவாக்கி உங்களுக்கான நல்லதை உங்களை தேடி வர வைக்கும். சரிங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கான இந்த பதிவில் என்னங்க பார்க்க போகிறேன்னு கேட்டால், இந்த ஆடி மாதம் வரப்போகுது. இப்போ இந்த மாதம் நான் ஒவ்வொரு டைம் சொல்லியிருக்கேன், தமிழ் மாதங்களிலேயே மிக முக்கியமான சக்தி வாய்ந்த மாதம் இந்த ஆடி மாதம். இந்த மாதத்தில் ஒரு மனிதன் மேற்கொள்ளக்கூடிய வழிபாட்டு முறைகள், பரிகார முறைகள், மன தெளிவு இவை அனைத்தும் பல மடங்கு முன்னேற்றத்தையும் பலனையும் கொடுக்கும். சரிங்களா? அப்போ இந்த மாதத்தை எப்படி பயன்படுத்திக்க போகிறோன்றதுல தான் இருக்குது. அடுத்து வரக்கூடிய பல மாதங்கள் இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நல்லது எந்த அளவுக்கு நம்ம அடைய போகிறோம் அப்படின்றது. ஆகவே ரிஷபராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய மாதத்தை எப்படி நம்ம வழி நடத்த போகிறோம், எந்தெந்த முயற்சிகளை எடுக்க போகிறோம், எந்தெந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணுன்ற எல்லா விஷயத்தையும் இப்போ நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஆகவே ஸ்கிப் பண்ண முழுமையாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்கள் கணவன், உங்கள் மனைவி, உங்கள் குழந்தைங்க யார் இந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே நல்லா இருக்கட்டும். ஐயா, ரிஷபராசிக்காரர்களுக்கான இந்த பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். இந்த சாம்பிராணி, மூலிகை சாம்பிராணி கொடுத்தோம், மனதார கொடுத்தோம், மனசார நீங்கள் வாங்கிட்டீங்க. எதுக்கு வாங்கினீங்கன்னா நம்ம சேனல் மேலே நீங்கள் வச்ச நம்பிக்கை தான். எனக்கு நல்லா தெரியும். கடந்த பல வருடங்களாக நம்ம கொடுத்த <clears throat> தகவல்களும் கணிப்புகளும் தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். உங்களுடைய நண்பனாக, உங்கள் குடும்பத்தில் ஒரு நபராக, உங்கள் சொந்த பந்தமாக, உங்கள் மனசாட்சியாக நம்ம இருந்திருக்கிறோம் பதிவுகள் மூலமாக. சரிங்களா? அதற்கு நீங்கள் கொடுத்த அன்பும் ஆதரவும் 1 மில்லியன் சந்தாதாரர்களை நமக்கு கொண்டு வந்து சேர்த்துருக்கு. இதுக்கு எல்லா காரணமும் நீங்கள் தான். உங்களுடைய அளவற்ற ஆதரவும் அன்பும் தான். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எல்லா நாடுகளிலிருந்தும், சுவிட்சர்லாந்து, நெதர்லாந்துன்னு சொல்லிட்டு பலதரப்பட்ட கண்ட்ரியில் இருந்தும் நம்மளுடைய தமிழ் மக்கள் நம்மளுடைய பதிவுகளை பார்க்கறது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. எங்கே இருந்தாலும் நீங்கள் எல்லோருமே நல்லா இருக்கும். கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாய்ப்பை நீங்கள் எல்லாருமே சரியாக பயன்படுத்திக்கணும். நீங்கள் என் பதிவை பார்க்குறீங்கன்றதுக்காக நான் சொல்ல, நீங்கள் என் பதிவை பார்க்கலினாலும் இறைவனுடைய அருளால் அனைவரும் நல்லபடியாக வாழணும்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கக்கூடிய இந்த காலம் உங்களுக்கான என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்றதை இப்போ நம்ம பார்ப்போம். முதல்ல உடல் ரீதியாக வரக்கூடிய ப்ராப்ளம் என்ன, இப்போ என்ன ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்றதை நான் சொல்கிறேன் பாருங்கள். காது, மூக்கு, தொண்டை, சளி தொடர்பான பிரச்சனைகள் இருந்திருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்போ வரைக்குமே. அது முக்கியமாக அந்த தும்பும் போது அந்த தும்பலில் சில பேருக்கு அலர்ஜி இருக்கும். தொடர்ந்து ஒரு தும்பல் வந்தால் வந்துக்கிட்டே இருக்கும், ரொம்ப டயர்டாகி போயிடுவாங்க. இந்த ப்ராப்ளம் இருக்கும் கண்டிப்பாக. அதே போல் இந்த மயக்கம் வர மாதிரி இருக்கிறது, சரிங்களா, டயர்ட்னஸ்னால, சரிங்களா, வயிறு தொடர்பான அசிடிட்டி, இது மாதிரி இந்த மாதிரி ப்ராப்ளத்தை எல்லாத்தையுமே ரிஷபராசிக்காரங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இது சரி அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக சொல்லுங்கள். சுபகாரியங்களில் இருந்து வந்த தடைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய காலம். குரு பகவானின் பலம் உங்கள் ராசிக்கு இல்லை அப்படின்னாலும் தடைகளை நிவர்த்தி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இது இருக்குது. தொழில், படிப்பு, வியாபாரம் உத்வேகமாக செயல்பட வேண்டிய நேரம், சரிங்களா. பயணங்கள் கிடைக்கும், திடீர் பயணங்கள் உருவாகும், வெளியூர் போகக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு கொஞ்சம் தூரத்தில் போய் வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். குறிப்பாக ரிஷபராசிக்காரர்கள் கடல் கடந்து கண்ட்ரி விட்டு கண்ட்ரி போய் வெளிநாட்டுக்கு போய் ஒர்க் பண்ணணும்னு நினச்சி முயற்சி எடுத்த நபர்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டம் அதே முயற்சியோட அதே உற்சாகத்தோட ட்ரை பண்ணுங்க, நிச்சயமாக கிடச்சிரும், சரிங்களா. குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். மாதத்திற்கு இருமுறையாவது குலதெய்வ வழிபாட்டிற்கு செல்ல வேண்டும், சரிங்களா. அதே போல் படித்து கொண்டுள்ள மாணவ மாணவிகள் ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு படிப்படியான படிப்பின் முக்கியத்துவத்தை தெரிந்து கொள்ள வேண்டிய காலம். ஆமாம், எதிர்காலம் படிப்பின் மூலம் மட்டுமே மாறும் என்ற உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டிய காலம். அதனால படிப்பின் மீது நாட்டம் அதிகரிக்கும். நிச்சயமா படிப்பில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய காலமாக தான் இது இருக்க போது. சரியாக பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா. சொந்த தொழில் தனியாக தொடங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் கண்டிப்பாக உங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்து கூட்டு தொழில் சரியாக வருமா, தனித்து செயல்படுவது சரியாக வருமா, இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்கும், இப்போ எடுக்கக்கூடிய முடிவுகள் இனி அடுத்து வரக்கூடிய கிரகநிலை மாற்றத்தில் எந்தெந்த மாதிரி விளைவுகளை கொண்டு வந்து கொடுக்கும், நல்லதை கொடுக்குமா இல்லை தடங்கல்களை கொடுக்குமான்றது எல்லாத்தையுமே ஒரு வாட்டி ஒரு மனிதனால் எவ்வளவு கணிக்க முடியுமோ அதை கணித்து தெரிஞ்சுக்கிறது நல்லது, சரிங்களா. கூட்டு தொழிலில் இருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கக்கூடிய சில சூழ்நிலைகளும் உருவாகும். ஆல்ரெடி பிஸ்னஸில் கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க தனியாக வந்து நம்ம பிஸ்னஸ் பண்ணலாமோ அப்படின்ற எண்ணம் இந்த நேரத்தில் உதிக்கும், சரிங்களா. இதனால் எடுக்கக்கூடிய சிந்தனைகளும் முடிவுகளும் அடுத்த கட்ட உங்கள் வாழ்க்கைக்கான புதிய ஒரு பாதைகளாக அமைவதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது இந்த நேரம், இந்த காலகட்டம். ஆனால் ஒரு விஷயத்தை ரிஷபராசிக்காரங்க புரிஞ்சுக்கணும். ஐயா, இந்த காலகட்டம் உங்களுக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்குன்றனால வார்த்தைகளை விட்டுறாதீங்க யாருக்கிட்டையும்.
புரியுதுங்களா? யாருக்கிட்ட பேசுகிறோம், என்ன பேசுகிறோம், எதற்காக பேசுகிறோம், முதல்ல தேவையா தேவையில்லையா, இந்த வார்த்தையை உபயோகப்படுத்தலாமா வேண்டாமா, இல்லை இக்னோர் பண்ணிட்டு போயிடலாமா, இதை எல்லாத்தையும் மைண்டில் கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ஏன்னா கெட்ட நேரத்தை விட நல்ல நேரத்தில் தான் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நல்ல நேரத்தில் தான் அடுத்து திரும்ப சரிவை சந்திக்கிறதுக்கான சில விஷயங்கள் வரும். அதை அவாய்ட் பண்ணிட்டோம்னாவே தொடர்ந்து நிலையாக அந்த இடத்துல நம்ம நிற்கலாம், நல்லதை பெற்றுக்கொண்டே இருக்கலாம். சரிங்களா? ரிஷபராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எப்படி பயன்படுத்த போறீங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது. இனி வரக்கூடிய காலத்தில் எப்படி உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் அமைச்சிக்க போறீங்கன்றது ஆல்ரெடி லேட் ஆகிட்டு இருக்கும். லேட், தாமதம் அப்படின்ற ஒரு விஷயம் ரிஷபராசிக்காரருடைய வாழ்க்கையில் பெரும்பாலும் இடம்பெற்றிருக்கும். ஆமாவா இல்லையான்னு நீங்களே சொல்லுங்கள். லேட்டுனா எதுலங்க லேட்டு? வேலையில், திருமணத்தில், வாழ்க்கையில் எந்தெந்த விஷயம் முக்கியமான விஷயமோ அதிலெல்லாம் ஒரு தாமதத்தை பார்த்துருப்பாங்க ரிஷபராசிக்காரர்கள். காரணம் என்னங்க? ஒன்றும் இல்லை, இவங்களுடைய எண்ணங்கள் செயல்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. மற்றவர்கள் சொல்லியிருப்பாங்க, ஐயா இந்த நேரம் இதை பண்ணிடணும், இதை செஞ்சிடணும், இந்த நேரம் இந்த விஷயந்தான் கரெக்டாக. ஆனால் ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஆடம்பர லக்ஸரி வாழ்க்கையை விரும்பக்கூடிய நபர்கள். இது உண்மையா இல்லையான்றது உங்கள் மனசாட்சிக்கே தெரியும். உங்களுக்குன்னு சில விஷயங்கள் இருக்கும், அதுபடி தான் நான் இருப்பேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தான் நீங்கள். இதே ராசியில் மிகப்பெரிய பிரம்மாண்டமான வாழ்க்கை வாழ்பவர்களும் இருக்காங்க, கஷ்டப்படக்கூடிய நபர்களும் இருக்காங்க, எல்லா கேட்டகரி நபர்களுமே இருக்காங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் தனக்கான இடத்தை அடையணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நிச்சயமாக நிதானம், பொறுமை இது கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் தேவை. ஆல்ரெடி நிதானம், பொறுமை இதில் தான் நீங்கள் சில இடத்துல அவசரப்பட்டிருப்பீங்க, நிதானம் பொறுமை இழந்திருப்பீங்க. சரிங்களா? பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்களை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க இவங்க சுற்றி இருக்கிறவங்க. நல்லா நோட் பண்ணி பாருங்கள், இவங்க எதுக்காக தன்னுடைய ட்ரீம்காக என்னென்ன பண்ணுறாங்க, தன்னுடைய எதிர்காலத்துக்காக எதுக்கெல்லாம் ட்ரை பண்ணுறாங்க, அதுக்கு எவ்வளோ நேரம் காலம் எடுக்கும், அதுக்கு என்னென்ன பண்ணணும், என்னென்ன செய்யணும், இதெல்லாம் ரிஷபராசிக்காரர்களுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். மற்றவங்க யாரும் காது கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க, புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. இதனாலேயே மற்றவர்களால் வரக்கூடிய அந்த அழுத்தங்கள் பெரும்பாலும் இவர்களுடைய லைஃப்பில் இருக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு 30 வயதை தொட்ட ஒரு நபர்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆண், 30 31 வயதை தொட்ட ஒரு ஆண் ஏதோ ஒரு துறையில் பெரிய ஆளாக வரணும்னு சொல்லி ட்ரை பண்ணிகிட்டே இருக்கார். இப்போ வரைக்கும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கார், அவரால் வர முடியல. அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா திருமணத்துக்கு ட்ரை பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறாங்க. வேலையும் இங்கே வந்து சரியாக அமையல. ஆக மொத்தம் என்னென்னா அந்த காலகட்டத்தில் நடக்க வேண்டிய விஷயம் தாமதமாயிட்டு போகிறதுன்றது இதுதான்.
இதையெல்லாம் ஃபேஸ் பண்ண அந்த ரிஷபராசிக்காரர்கள் எதற்காக ஆசைப்படுறாங்க, எதுக்காக கஷ்டப்படுறாங்க, எதை அடையிறதுக்காக இவ்வளோ போராடுறாங்கன்றத பெரும்பாலும் இவர்களை சுற்றி உள்ள நபர்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதுதான் அந்த ரிஷபராசிக்காரர்களுடைய லைஃப்பில் அவங்க நினச்ச இலக்கை அடையிறதுக்கு தடைகளாக வருவது இந்த மைண்ட் டிப்ரெஷன் தான், மன அழுத்தங்கள் தான். அதுதான் அவர்களை தெளிவாக சிந்திக்க விடாது. ஐயா, நம்ம வீடு கட்டுறோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் நம்ம லைஃப்பும். உங்களுடைய அடிப்படை அஸ்திவாரம் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் எவ்வளோ பெரிய கட்டடம் வேணாலும் கட்டிக்கிட்டே இருக்கலாம், ஸ்ட்ராங்காக பல வருஷம் நிற்கும். அதே தான் நம்ம வாழ்க்கையும். உங்கள் அடிப்படை நம்ம உடம்புல நம்ம வாழ்க்கையில் அடிப்படை அஸ்திவாரம் எதுனா நம்ம மனசு தான். உங்கள் மனம்தான் உங்கள் வாழ்க்கை. இந்த உண்மையை வந்து எப்போ தெரியும்னா நமக்கு ஞானம் பிறகிறப்ப தான் தெரியும். நம்முடைய மனம்தான் நம் வாழ்க்கை. வேற வெளியே எங்கேயும் தேடாதீங்க, உள்ளே தேடுங்க, உங்களுக்குள்ளே தேடுங்கன்றாங்களே, அது என்ன, வேற எதுவும் இல்லை, இதுதான். உங்கள் மனதில் எப்படி ஒரு விஷயத்தை வடிவமைக்கிறீங்களோ அதுதான் உண்மை. ரிஷபராசிக்காரர்களுக்கு இது ரொம்ப முக்கியம் இந்த ஃபார்முலா. உங்கள் வாழ்க்கையில் எதை அடைய விரும்புகிறீங்களோ அதை எப்படி அடைய போகிறீங்க, அதுக்கான வடிவம் என்னன்றதை உங்கள் மனசில் நீங்கள் எப்படி வடிவமைக்கிறீங்களோ அதுதாங்க உண்மை. அதுதான் நாளைக்கு உங்களுக்கு வந்து கையில் சேரப்போகுது. இப்போ இந்த ஒரு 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 இன்ஜினியரிங் துறையில் நான் ஒரு பெரிய இன்ஜினியராக வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அதற்கான வழிகள் என்ன, அதற்கான முயற்சிகள் என்ன, அதற்கான காலகட்டம் என்ன, அதற்காக நாம் எடுக்கக்கூடிய அந்த முயற்சிகளில் வரக்கூடிய தடைகளை எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோம், இதை எல்லாத்தையும் கான்சன்ட்ரேஷன் பண்ணி யோசித்து முடிவுகளை எடுக்கணும். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு வாழ்க்கை சாதாரண விஷயமே இல்லை, அது உங்களுக்கே தெரியும். பெரும்பாலும் இந்த ராசிக்காரர்கள்ட்ட வாழ்க்கையை பற்றி பேசினாவே அட போங்கப்பா அப்படின்னு நகர்ந்து போயிடுவாங்க. ஏன்னா இனி வாழ்க்கையில் என்ன நடக்குதோ நடக்கட்டும், கண் போனால் கால் போன பாதையில் போகிறோம் போ அப்படின்ற மைண்ட் செட்டுக்கெலாம் வந்திருப்பாங்க. அந்தளவுக்கு தடைகளையும் தாமதத்தையும் கடந்த பல வருடங்களாக ஃபேஸ் பண்ண நபர்கள் தான் இவங்க. ஆனால் பாருங்கள், உள்ள உயர்ந்த எண்ணங்கள்லாம் இருக்குது. நல்லா நம்ம லைஃபு வேறு மாதிரி இருக்கணும்ப்பா, வேறு லெவலில் இருக்கணும்ப்பா அப்படின்ற எண்ணமெல்லாம் அதிகமாக இருக்கும். ஆனால் நினச்சதெல்லாம் இங்கே ஈஸியாக நடந்துட்டால் வாழ்க்கைக்கான சுவாரஸ்யமே போயிருமே. ரிஷபராசியில் பிறந்தவர்கள் யாரெல்லாம் கஷ்டப்படுகிறீர்களோ நீங்கள்தான் அனைத்தையும் அடைய தகுதியான நபர்கள். அதை மறந்துடாதீங்க.
ஏன்னா இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு வைராகியம் இருக்கும். அது இந்த பதிவை பார்க்குற நபர்களுக்கு தெரியும் நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்றது. ஒரு வைராகியத்தை மனசில் வைப்பாங்க எப்போவுமே தன்னுடைய லைஃப்பில். அது படிப்பு ரீதியாகவும் இருக்கலாம், வேலை ரீதியாகவும் இருக்கலாம், தனிப்பட்ட வாழ்க்கை ரீதியாகவும் இருக்கலாம், முன்னேற்றத்தை பொறுத்தும் இருக்கலாம். அந்த வைராகியம் தான் அவங்கள இன்னைய வரைக்கும் இந்த ஸ்டேஜ் வரைக்கும் அவங்கள இழுத்துட்டு கட்டி கைத்தில் கட்டி இழுத்துட்டு வந்ததே அவங்க வச்ச அந்த வைராகியம் தான். அந்த வைராகியம் உங்களுக்கு நல்லதை கொடுப்பதாக இருக்க வேண்டும். ஏங்க இப்படி சொல்கிறீங்கன்னு கேட்டால், ஆமாம், ரிஷபராசிக்காரர்களுக்கு தற்பொழுது டக்கு டக்குன்னு கோபம் வந்துட்டு இருக்கிற காலநிலை இது. கரெக்டுங்களா? இப்போ உங்களை சும்மா யாராவது நோண்டாவே உங்களுக்கு அப்படியே சீறி பாஞ்சிருவீங்க. அந்தளவுக்கு கோபம் கொஞ்சம் இப்போ கட்டுக்கடங்காமல் வரக்கூடிய காலமாக இது இருக்குது. கோபத்தை கட்டுப்படுத்துங்க. இயற்கை என்னன்றதை புரிஞ்சுக்கோங்க. இயற்கையை புரிந்து கொண்டவன் வாழ்க்கையை எளிமையாக அமைத்துக் கொள்ளலாம். கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லை. இயற்கை என்னன்னா இயற்கை தான் இயற்கை. என்னங்க இயற்கை தான் இயற்கைன்றீங்க? ஆமாங்க, இயற்கை என்பது நம் இயற்கைக்கு எதிராக எதுவும் பண்ண முடியாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, ரிஷபராசிக்காரர்கள் ஏமாற்றத்தையும் லைஃப்பில் பார்த்துருப்பீங்க. அதுதான் இயற்கைன்னு நான் சொல்ல வரேன். இங்கே நீங்கள் நினச்ச மாதிரி எல்லா நபர்களும் இருக்க மாட்டாங்க. அது அப்படி நம்ம நினைக்கிறதே ஒரு முட்டாள்தனம்ன்ற மாதிரி ஆயிரும் கடைசியாக. இதுதான் இயற்கை. உங்கள் கூட பழகிட்டு இருக்கிறவங்க எல்லா நேரமும் எல்லா டைமும் எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பாங்கன்னு நம்ம நினைக்கக்கூடாது. ஏன்னா அதுதான் இயற்கை. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் இயற்கையான ஒரு விஷயம் இருக்குது. அதை இந்த உலகம் அழியிற வரைக்கும் மாற்ற முடியாது. இந்த உலகம் அழியிற வரைக்குமே மாற்ற முடியாது. அதுதான் உண்மை. இதை புரிந்து கொண்டவர்கள் எதுக்கும் டென்ஷன் ஆகணும்னு அவசியம் இல்லை, எதுக்கு கோபப்படணும்னு அவசியம் இல்லை, எதுக்கு யார் மேலேயும் ஆக்ரோஷத்தை காட்டணும்னு அவசியம் இல்லை. அமைதியாக மைண்ட் ரிலாக்ஸாக உங்கள் லைஃப் எடுத்துகிட்டு போகலாம். இங்கே நீங்கள் கோவப்பட்டு டென்ஷன் ஆகி கத்தி இங்கே யாரும் திருந்த போகிறதும் இல்லை, கேட்க போகிறதும் இல்லை. இப்போ இந்த பதிவை நீங்கள் பார்க்குறீங்க, இப்போ உங்களை மாதிரி எல்லோரும் இருப்பாங்களா? நிதானமாக ஒவ்வொரு பதிவுலையும் நான் பேசுகிறத எவ்வளோ நபர்கள் கடைசி வரைக்கும் கேட்டு முடிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். அந்த நிதானமும் பொறுமையும் உங்கள்கிட்ட இருக்கிறனால தான் இந்த பதிவை பார்க்குறவங்க மேலே எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது, நீங்கள் நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்கன்னு. ஐயா, பேசிக் குவாலிஃபைன்னு ஒவ்வொரு நபர்களுக்கும் இருக்குது. குவாலிஃபைனா நம்ம எங்கே பிறந்தோம், நம்மளுடைய வரலாறு என்ன, இதெல்லாம் தேவையில்லை.
குவாலிஃபை என்ன தெரியுங்களா? தகுதி என்ன தெரியுங்களா? ஒரு மனிதன் நிதானம், பொறுமை, ஒரு விஷயத்தை எப்படி எந்த கண்ணோட்டத்தில் பார்க்குறான், அதை எப்படி எடுத்துக்கிறான், அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறான் தன்னுடைய லைஃப்பில், இதுதான் அந்த மனிதனுக்கான குவாலிஃபை, தகுதி இதுதான். அந்த மனிதன் கருப்பாகிறானா, வெள்ளையாகிறானா, குள்ளமாகறானா, ஹைட்டா, இதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. உங்களுடைய உடல் உறுப்பில் ஏதாவது கோளாறுகள் இருந்தாலும் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஏன் வயசு அதிகமாகிடுச்சா, 50 வயசு ஆயிடுச்சா, 55 வயசு ஆயிடுச்சு. ஏன் நிறைய பேர் நான் கமெண்ட் செக்ஷனில் பார்க்குறேன், எங்க 50 வயசு ஆயிடுச்சு, இனி நல்லது நடந்து நான் என்னங்க பண்ணுறது? ஐயா, 60 வயதில் கோடீஸ்வரர் ஆனவர்களும் இந்த உலகத்தில் இருக்காங்க. 60 வயதில் தான் நினைத்த இலக்கை அப்போ தான் அடைஞ்சு மிகப்பெரிய சரித்திரம் படைத்தவர்களும் இந்த உலகத்தில் இருக்கு. வயசு ஒரு பொருட்டே கிடையாது, வயது ஒரு பிரச்சனையே கிடையாது. இதை மைண்டில் நீங்கள் வச்சுக்கோங்க. 40 வயது ஆனால் என்ன, 50 வயது ஆனால் என்ன, உங்கள் மனம் தாங்க உங்கள் வயசு, உங்கள் மனசு தான் உங்கள் வயசு. உங்கள் மனசில் உங்களை நீங்கள் சின்ன பையனாக நினச்சிட்டிங்கன்னா நீங்கள் சின்ன பையனாக தான் இருக்க போகிறீங்க. உங்கள் மனசில் நான் கிழவனாயிட்டேன், அவ்வளோதான், என்னால் ஒன்றும் முடியாதுன்னா அதுதான் உண்மையாக போகுது. இதுக்கு தான் நான் ஆரம்பத்தில் சொன்னேன், அடிப்படை அஸ்திவாரம் உங்கள் மனம்தான் உங்களுடைய. ஏன்னா ஏன் இதெல்லாம் நான் இவ்வளோ தெளிவாக சொல்கிறேன்னா, இப்போ இந்த பதிவை எல்லா ஊர்லேருந்து எல்லா நாடுகள்லேருந்து பார்க்குறீங்க. ஒவ்வொருத்தருக்கும் சுயஜாதகம் இருக்கும். உங்களுடைய சுயஜாதகம் நீங்கள் யார் என்பதை காட்டி கொடுக்கும். அங்கே என்ன இருக்குன்றதை நம்மளுக்கு தெளிவாக தெரிய வரும். நீங்கள் என்ன, உங்கள் லைஃப் எப்படி, என்ன ஏதுன்னு எல்லாமே. ஏன்னா இந்த பதிவை லட்சக்கணக்கான பேர் பார்க்க போகிறீங்க, பார்த்துட்ருக்கீங்க. எல்லாருடைய சுயஜாதகமும் எனக்கு எப்படி தெரியும்? சொல்லக்கூடிய கணிப்புகள் பொதுவான கணிப்புகள் தான். அந்த பொதுவான கணிப்புகள் எந்த நாட்டில் எந்த சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களுக்கும் கனெக்ட் ஆகணும். ஆனாதான் இவ்வளோ நேரம் இந்த பதிவை நீங்கள் என் மேலே வச்ச நம்பிக்கையில் பார்க்கறதுக்கு ஒரு அர்த்தமே அதுதான். அதனால தான் நான் கட்டங்கள் ரீதியாக பேசுகிறத விட பெரும்பாலும் வாழ்க்கை ரீதியாக பேசுகிறதுக்கு காரணம் இதுதான். ஏன்னா எல்லோருக்குமே அது கனெக்ட் ஆகணும், அவங்களுக்கு ஒரு வழி கிடைக்கணும், அதன் மூலமாக அவங்க முன்னேறி வரணும். நல்ல ஒரு வாழ்க்கை அனைவருக்கும் உண்டு. அதை பல பேர் தானே கெடுத்திருப்பாங்க, பல பேர் அலட்சியத்தால் தாண்டி போயிருப்பாங்க, பல பேர் அதுக்கு இன்னும் போராடிட்டு இருப்பாங்க, சில பேர் கையில் கிடைச்சும் தவற விட்டுருப்பாங்க. இப்படி பலதரப்பட்ட விஷயம் நம்ம லைஃப்பில் இருக்குது. புத்திசாலித்தனம் என்ன தெரியுங்களா? கடந்து முடிஞ்சு நம்ம முடிஞ்ச விஷயத்தை எல்லாத்தையும் ஒரு ஓரமாக வச்சுட்டு அதில் எந்த விஷயத்தை நினச்சா நமக்கு மனசில் ஒரு உற்சாகம் பிறக்குமோ அதை மட்டும் உங்கள் மனசில் ஸ்டோர் பண்ணிவிட்டு மீதி எல்லாத்தையும் டெலீட் பண்ணிடுங்க. உங்கள் மொபைலில் எப்படி தேவையில்லாத ஃபோட்டோலாம் டெலீட் பண்ணிடுறீங்க, அப்படி டெலீட் பண்ணிடுங்க. ஏன்னா அதை வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோரேஜ் அதிகமாகி மொபைல் எப்படி ஹேங் ஆகுமோ அந்த மாதிரி உங்கள் மூளையில் அதிகமாக அது ஸ்டோரேஜ் ஆகி உங்களையும் சிந்திப்பதில் ஹேங் ஆக வைக்கும்.
அது எல்லாத்தையும் அழிச்சிட்டு நல்லது சந்தோஷத்தை தரக்கூடிய விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு நடைமுறையில் எது சாத்தியமோ அதை நம்பி அடுத்த கட்ட முன்னேற்றத்தை தொடங்கி முன்னேறி வாங்க. இன்றைக்கி 40 வயதாகட்டும், 45 வயதாகட்டும், ஐயா நீங்கள் ஏங்க நம்மளால் முடியாது, நம்ம கிழவனாயிட்டோம், வயசாயிட்டோம், நம்மளால் எதுவும் செய்ய முடியாது, நீங்கள் ஏங்க அதை நினைக்கிறீங்க? நீங்களே ஏங்க உங்களை வந்து டவுன் பண்ணிக்கிறீங்க? ஏன்னா அந்த ரிஷபராசிக்காரர்கள் பெரும்பாலும் இந்த காரணத்தை சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஐயா எனக்கு இந்த மாதிரி இருக்குங்க, எனக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குங்க, எனக்கு வயசாயிடுச்சுங்க, இவ்வளோ நாள் போயிடுச்சுங்க, இனி 40 வயசு 40 50 வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு அதிர்ஷ்டத்தை கிடச்சி நான் என்னங்க பண்ண போகிறேன்? சரிங்க, 45 வயசு ஆயிடுச்சு உங்களுக்கு, 50 வயசு ஆயிடுச்சு, சரி எனக்கு இனிமேல் எதுவுமே கிடைக்கலன்னு சொல்லி கடவுள் ஒருவேளை 50 வயது தாண்டி உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்லதையும் நீங்கள் வேண்டான்ட்டு போயிடுவீங்களா? சொல்லுங்கள் ஐயா. இங்கே 1008 கணிப்புகள் எல்லாரும் சொன்னாலும் யார் எது சொன்னாலும் நாளைய நாள் என்னன்றது இந்த யாருக்குமே தெரியாது இந்த உலகத்தில். இதுதான் நிதர்சனமான உண்மை. இங்கே கிரகங்களின் மாற்றத்தை வைத்தும் கிரக நிலைகளின் பெயர்ச்சிகளை வைத்தும் கொடுக்கக்கூடிய கணிப்புகள் யாவும் நாளைக்கு நடைமுறையில் வரும்போது அது நடக்குதா இல்லையான்றது அது நாளைக்கு தான் தெரிய போகுது. அது யார் சொல்லியிருந்தாலும் சரி, அதுதானே உண்மை. நீங்களே சொல்லுங்க. அப்போது நாளைய நாள் என்பது பலரும் சொல்லக்கூடிய, ஏன் நாமும் சொல்லக்கூடியதுதான் உண்மை. என்னன்னா நாளைய நாள் என்பது இன்னும் நம்ம பார்க்கல, இன்றைய நாள் மட்டும்தான் நம்ம கையில் இருக்கு. ஆனால் நாளைய நாள் இருக்குன்ற நம்பிக்கையில தான் இன்றைய நாட்கள் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ரிஷபராசிக்காரர்களுக்கே நம்பிக்கை தான் இவ்வளோ தூரம் அவங்களை இழுத்துட்டு வந்தது. யார் உங்களுக்கு கை கொடுத்தா? யார் உங்களுக்கு தோள் தட்டி தூக்கி விட்டா? ஏங்க சொந்த பந்தன்னு எல்லாம் இருப்பாங்க, இருந்து இல்லாத நபராக தானே இருக்கீங்க. ஆமாவா? எல்லாம் இருக்காங்க, பேருக்கு தான் இருப்பாங்க, உங்களுக்குன்னு இல்லைங்க. பெரும்பாலான ராசிக்காரர்களுக்கு சொந்த பந்தங்கள்னு பேருக்கு தான் இருப்பாங்க. எப்போ தடுமாறுவீங்க, எப்போ கீழே விழுவீங்கன்னு எதிர்பார்த்துட்டு தான் இருப்பாங்க. எல்லா சொந்த பந்தத்தையும் நான் சொல்லலை, சில சொந்த பந்தங்கள் நமக்காக இருக்கிறவங்களும் இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் உண்மையிலுமே யோகக்காரர்கள், அதிர்ஷ்டசாலிகள். அப்படிப்பட்ட உறவுகள் இந்த காலத்தில் கிடைப்பதே பெரிது. ஏன்னா முன்னெல்லாம் ஒரு குடும்பத்துக்கும் ஒரு குடும்பத்துக்கு தான் ஆகாது, சண்டை பிரச்சனைலாம் வரும். இப்போ எப்படி தெரியுங்களா, குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனைகள் பண்ணக்கூடிய நபர்கள் வந்துட்டாங்க. ஃபேமிலிக்குள்ளேயே கூட பிறந்தவங்க, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பின்னு எவ்வளவு முரண்பாடுகள் வந்துருச்சு தெரியுங்களா? இதனால தான் நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்கள்ட்ட கூட நம்ம சில விஷயத்த சொல்லுவோம். ஐயா இப்போ உங்கள் ஜாதகத்தை கொடுத்தீங்க, பார்த்தீங்க, சரி, உங்களுக்கு மட்டும் நல்லது நடந்தால் போதாது, குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லோருக்கும் மனத்தெளிவு இருக்கணும். சின்ன பசங்கள்லேருந்து வயதானவர்கள் வரைக்கும் அந்த குடும்பத்தின் முன்னேற்றத்தின் மீது பயபக்தி இருக்கணுங்க, பயபக்தி இருக்கணும்.
இப்போ பெரும்பாலும் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து ஒரு ஜோசியர்கிட்ட பார்ப்பாங்க. சொல்லுவாங்க, ஏங்க உங்கள் ஜாதகத்தில் எல்லாம் நல்லா இருக்குங்க, எல்லா அமைப்பும் சூப்பராக இருக்குது, அப்புறம் என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு கேட்பாங்க. அந்த ஜாதகர் என்ன சொல்லுவார், ஏங்க என்னங்க நீங்கள் எல்லாம் நல்லா இருக்குன்றீங்க, ஆனால் ஒன்றும் நல்லது நடந்த பாடே இல்லையே அப்படிம்பாங்க. சரி, நீங்கள் வேணால் போய் இந்த பரிகாரம் வழிபாடுகள்லாம் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் பாருங்கள், முழுமையான முன்னேற்றம் எப்போ அந்த மனிதனுக்கு கிடைக்கும் அப்படின்னா, அந்த மனிதனுக்கு ஒரு உண்மை தெரிய வரப்போ தான். என்ன உண்மைன்னா, அவருக்கு மட்டும் நல்ல சிந்தனைகளும் முன்னேற்ற பாதைகளும் அமைஞ்சால் மட்டும் போதாது, அவருடைய வாழ்க்கையில் பயணிக்கக்கூடிய அவங்க குடும்ப நபர்களுக்கும் அந்த வைப்ரேஷன் வேலை செய்யணும், அந்த எண்ணங்கள் இருக்கணும். தான் எடுக்கக்கூடிய முடிவுகள், பேசக்கூடிய பேச்சுகள், சிந்திக்கக்கூடிய சிந்தனைகள் எக்காலத்திலும் என் குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கோ மகிழ்ச்சிக்கோ வளர்ச்சிக்கோ பிரச்சனையாக வரவிட மாட்டேன் என்ற உறுதிமொழியை குழந்தைகள் முதல் முதியவர்கள் வரை தன் மனதில் பதிய வைத்து கொள்ள வேண்டும். அப்போ தான் அந்த குடும்பத்தின் மகிழ்ச்சி நிலையானதாக இருக்கும். எதிர்காலத்துக்கு அடுத்த தலைமுறைக்கு சிறப்பாக ஒரு குடும்பம் ரெடி ஆகுதுன்னா இந்த ஒரு ரூல்ஸ் அவங்க மைண்டில் இருக்கணும் எல்லாருக்குமே. அப்போ தான் குடும்ப வாழ்க்கையின் மீது ஒரு பயபக்தி இருக்கும். அப்போ தான் அந்த குடும்பம் அப்படியே அழகாக அடுத்த தலைமுறைக்கு ரெடி ஆகும். ஏன்னா இப்போ குடும்பத்துக்குள்ளே நிறைய பிரச்சனை வரதுனால தான் இதெல்லாம் நான் சொல்கிறேன். ஆகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு மிக மிக அற்புதமான ஒரு பதிவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து இது போன்ற மிக மிக அழகான பதிவுகளை பார்க்க இருக்கும். ஒரு பதிவை கூட மிஸ் பண்ணாதீங்க. இந்த மூலிகை சாம்பிராணி ஐயா பல வருடமாக நம்ம கொடுத்த வாக்கு ஆன்மீக ரீதியாக ஒரு பொருள் தரோன்னு சொல்லி, அதுதான் நாமே தயார் பண்ண இந்த மூலிகை சாம்பிராணி. எப்படி என்னுடைய பதிவுகளில் நம்பிக்கை வந்து எல்லாரும் பார்த்தீங்களோ அந்த நம்பிக்கையை வைத்து தான் இந்த சாம்பிராணி ஒரு பாக்கெட்டு ரெண்டு பாக்கெட்டுன்னு ஆரம்பத்தில் செக் பண்ணுறதுக்காக டெஸ்ட் பண்ணுறதுக்காக போட்டு பார்க்கலாமே அப்படின்னு வாங்கின அதே நபர்கள் 10 பாக்கெட்டு 20 பாக்கெட்டுன்னு நீ கேட்குறப்ப தான் எனக்கு தெரியுது அது நல்லா உங்களுக்கும் மாற்றத்தை ஏற்படுத்திருச்சு. ஏன்னா என் வீட்லேயே அந்த சாம்பிராணி தான் போட்டுட்ருக்கோம் தினமும். நல்ல மாற்றங்கள் நமக்கே தெரியுதுன்றப்ப உங்களுக்கும் அது கிடைக்கட்டும் தான் நம்ம இதை கொடுத்தது. வாங்கி பாருங்கள், பயன்படுத்தி பாருங்கள், மாற்றங்கள் கிடைக்குதுன்னா தொடர்ந்து வாங்கி பயன்பெறுங்க. சரிங்களா? இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு இது பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். நான் தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகள் பார்க்கலாம். நல்லதை தேடக்கூடிய நபர்களுக்கு தொடர்ந்து நம் பதிவுகள் உங்கள் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும். நிச்சயம் அந்த நல்லதை நீங்களும் அடைவீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.